சோ இன்றைய காலகட்டத்துல இந்த ஒரு அரசியல் மாற்றங்களை தாண்டி அரசியல் தலைவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நான் முன்னமே எடுத்து சொன்ன மாதிரி அதிமுகவினுடைய தலைமைக்கு கிடைத்த ஒரு வரலாறு பூர்வமான பல்வேறு வாய்ப்புகளை அன்றைக்கு இருந்த தலைவர்கள், அது வெறும் எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்த அம்மையார் திரு செல்வி ஜெயலலிதா அவர்களுமே தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திரு கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அப்படிங்கிறதுனாலேயே மதுரவாயிலினுடைய பறக்கும் பறக்கும் சாலை திட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா புது செக்ரட்டேரியட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா நூலகம் கோட்டூர்புரத்தில் அமைந்திருந்த நூலகமாக இருக்கட்டும் உட்பட பல்வேறு திட்டங்களை திரு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்ததுங்கிற ஒற்றை காரணத்துக்காக பல்வேறு திட்டங்களை, மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களை ஒடுக்கி வைத்ததையும் அதை அழித்தொழித்ததையும் நம்ம கண்கூடா பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் பால் நடக்கக்கூடிய இந்த அரசாங்கத்துல அந்த மாதிரி எந்த விடயங்களும் நடக்கல. ஈவன் அது அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய பேரை தாங்கி அம்மா உணவகமாக இருந்தாலும் கூட அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கொடுக்கப்பட்ட பட்ஜெட்டும் சரி, இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட பட்ஜெட்லையும் சரி, அது முன்னோக்கி தான் நகர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. பல்வேறு கடைகளை, பல்வேறு அம்மா உணவகங்களை மூடிய அதிமுகவினுடைய அரசாங்கமாக இருந்தால் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எந்த விதமான அற எந்த விதமான அம்மா உணவகங்களையும் மூடாமல் அதை மென்மேலும் வளர்த்தெடுத்து அதற்கான உணவுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை சலுகைகளையும் அத்தனை உரிமையாக இந்த அரசாங்கம் கொடுத்திருக்குது அப்படிங்கிறது தான் பல்வேறு காலக்கூர்ணங்களும் நம்ம ஜெனரல் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் மூலியமாக நடத்தப்படக்கூடிய இந்த உணவகங்களையும் பார்க்கிறோம்.